வானதியை பெத்த அம்மாவே விஷம் வச்சு கொல்ல துடிக்கிறாங்க. வாங்க அது என்னன்னு சொல்லிட்டு விரிவாக பார்க்கலாம். வீட்டில் கோவப்பட்டுட்டு வானதி பாண்டியனை தேடி வந்திருந்தாங்க. ஆனால் பாண்டியனோ எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாமல் நம்ம கல்யாணம் இப்போ பண்ணிக்கிட்டா அது சரியாக வராது வானதின்னு எடுத்து சொல்லி வானதியை வீட்டில் கொண்டு போய் விடுறாங்க. அதுக்கு முன்னாடியே வானதிக்கு ஒரு ஃபோன் கூட வாங்கி கொடுத்துருக்காங்க. நீ இதை பத்திரமா வச்சுக்கோ, அதே மாதிரி அங்கே என்ன பிரச்சனைனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படி சொல்லிட்டு. ஆனால் வானதி லேஸ்பட்ட பொண்ணு கிடையாது தான். ஏன்னா அவங்களுக்கு எக்கச்சக்கமான தைரியம் இருக்க தான் செய்யுது. அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாண்டியன் கூட தான் பைக்கில் போய் வீட்டு வாசல்லே இறங்குறாங்க. இதை பார்த்து அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே, இதோ பாரு இந்த பொண்ணு ஓடி போச்சு, பார்த்தா அவன் கூடயே வந்து இறங்குது, என்னதான் ஆகியிருக்கும், எதுக்கு இந்த பொண்ணு திரும்பி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. என்னக்கா எல்லாரும் எங்கள் வீட்டு முன்னாடி கூடியிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டி இல்லையா? நான் என்னோடய பாய் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போனேன், இப்போ திரும்பி வந்துட்டேன், வேறு ஒன்றுமே கிடையாது, கொஞ்சம் எல்லோரும் போங்க அப்படின்னு சத்தம் போட்டு விடுறாங்க. வானதியை இறக்கி விட்ட பாண்டியனுமே, இதை பாருங்க, வானதியை அடிச்சிங்கன்னா கேட்குறதுக்கு யாருமே இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. வானதி தோளில் பாண்டியன் கை போட்டுட்டு, வானதிக்கு இனிமேல் நான் இருக்கிறேன், அவளுக்கு முழு பொறுப்பும் நான் தான், அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்கள் எல்லாரையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். அவள் மேலே கை வைக்கிறதோ அவளை அடிக்கிறதோ அவளை கஷ்டப்படுத்துகிறதோ யாருமே செய்யக்கூடாது. இனிமேல் வானதியை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறாங்க. வானதியுமே நான் பார்த்துக்கிறேன் பாண்டி, என் வீடு தானே, என்னால் சமாளிக்க முடியும்னு நம்பிக்கை கொடுத்து அனுப்புகிறாங்க. பாண்டியனுமே வானதி சொன்ன அந்த வார்த்தைக்காக கிளம்பி போகிறாங்க. பாண்டியன் இங்கே வானதி இல்லாமல் வரதை பார்த்த சேரன், சோழன், நிலா எல்லாருமே கேட்குறாங்க, ஆமாம் வானதி எங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, நான் வானதியை அவங்க வீட்டிலே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்னு. அதுக்கு சேரனன் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு ஏற்கனவே அங்கே பிரச்சனையோடு வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பயந்து போய் இருந்தது, திரும்பி நான் எங்கள் வீட்டுக்கு போகவே மாட்டேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தது. ஆனால் நீ இப்போ சமாதானப்படுத்தி கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேங்கிற, இது எப்படிடா நியாயம்? இப்போதைக்கு கல்யாணம் வேணால் நீ சொல்கிற மாதிரி நம்ம பண்ணலை உடனே, ஆனால் அந்த பொண்ணை கொண்டு போய் விட்டது எனக்கு ஒன்றும் சரியாக படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே, நாங்கள் ரெண்டு பேருமே பேசி தான் முடிவெடுத்தோம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அவள் எங்கள் வீட்டை சமாளிக்க எனக்கு தெரியும், அதனால் நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போனான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃபோன் கூட நான் கையில் வாங்கி கொடுத்துருக்கேன், ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக அவள் நமக்கு தெரியப்படுத்துவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சோழன், எப்படிடா விட்டுட்டு வந்த, எதுக்கு விட்டுட்டு வந்தேன்னு ரொம்பவே சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த நிலா, இதை பாருங்க, அவங்க ரெண்டு பேருமே பேசி தான் முடிவெடுத்திருக்காங்க, இவ்வளோ தெளிவாக தானே சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு இப்போ கத்துறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பாண்டியனுமே சரி வானதி பத்திரமா தான் இருப்பான்னு நினப்போட இருக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் வானதி வீட்டுக்குள்ளே வந்ததுமே, ஆமாம் இப்போ இங்கே எதுக்குடி வந்தேன்னு சொல்லிட்டு வானதியோட அண்ணன் ரொம்பவே சத்தம் போடுறான். அது மட்டும் இல்லாமல் வானதியோட அம்மாவுமே, பாத்தியா இப்போ அவனோட குணம் தெரிஞ்சிடுச்சா, நீ போன அன்னைக்கே உன்னை கொண்டாந்து விட்டுட்டான் பாத்தியா, இதுதான் அவனோட காதல், இந்த மாதிரி ஒரு பையனை தான் நீ விரும்பிக்கிட்டு இருக்கிற, இதை பாரு நான் இப்போ சொல்லிட்டேன், இப்போ என் வீட்டை நீ தேடி வந்திருக்க, நான் சொல்கிறது தான் நீ இனிமேல் கேட்கணும், பாண்டியனை சுத்தமாக நீ மறந்துடணும், நாங்கள் சொல்கிறத தான் நீ கேட்டு நடக்கணும், ஏன்னா நீ இப்போ என் வீட்டை தேடி வந்திருக்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்கிறதா இருந்தால் நட, இல்லைன்னா வெளியில் போ அப்படின்னு ரொம்பவே திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வானதியோட அண்ணனும் வானதியோட அம்மாவும் சேர்ந்து மறுபடியுமே வானதியை அடிக்கிறாங்க. அவங்களால வலி பொறுக்க முடியலை. சரின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் அவங்க ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திடுறாங்க. சரி இவ எவ்வளோ நேரம் தான் ரூமுக்குள்ளே இருப்பான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரூமுக்குள்ளே போன வானதி வேகமாக அவங்க ஃபோன் எடுத்து டயல் பண்ணுறாங்க. நாமளும் பாண்டியனுக்கு தான் அவங்க ஃபோன் பண்ணுறாங்களோன்னு நினச்சா பாண்டியனுக்கு இல்லை, அந்த ஏரியா லேடிஸ் போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி என் வீட்டில் என்னைய ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க, ஒரு ரூமில் மட்டும்தான் என்னால் இருக்க முடியுது, என்னை ரெண்டு பேருமே சேர்ந்து அடிக்கிறாங்க என் அண்ணனும் அம்மாவும்னு சொல்லிட்டு அவங்க பேரில் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருந்தாங்க வானதி. நேராக வானதி வீட்டுக்கு நிறைய போலீஸ் வந்து இறங்குது. இதை பார்த்த வானதியோட அம்மா வாயடைச்சி போய் நிற்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு எதுக்கு போலீஸ் வராங்கன்னு சொல்லிட்டு வந்த போலீஸ் நேராக ஆமாம் இங்கே வானதி யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வானதியோட அம்மா, ஏய் வானதி இங்கே வாடி, உன்னை தேடி போலீஸ் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சத்தம் கொடுக்குறாங்க. நம்ம வானதியுமே வெளியில் வர்றாங்க. ஆமாம் இங்கே உன்னை யாரும்மா டார்ச்சர் பண்ணுறதுன்னு போலீஸ் கேட்குறாங்க. இதோ இது என்னோட அண்ணன், இவனும் எங்கள் அம்மா, இது இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை அடிக்கிறாங்க, அதனால தான் நான் இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், எனக்கு இங்கே எந்த பாதுகாப்புமே இல்லை, அதுக்கு நீங்கள் தான் வழி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் அந்த கான்ஸ்டபிள் போலீஸ்கிட்ட, சரி ரெண்டு பேர்த்தையும் வண்டியில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வானதியோட அம்மா, ஏங்க எங்களை எதுக்குங்க வண்டியில் ஏற்றுறீங்க, ஏன் பெத்த பொண்ணு வந்து ஏதாவது தப்பு பண்ணால் நாங்கள் கண்டிக்கக்கூடாதா, அந்த மாதிரி தான் கண்டித்தோம், இவ எவனையோ ஒருத்தனை லவ் பண்ணுறா, அப்படி பண்ணாதன்னு சொல்லி தான் நாங்கள் அடித்தோமே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ், ஏங்க எந்த காலத்துலங்க இருக்கீங்க, இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் 18 வயசுக்கு மேலே ஆனாலே அவங்களோட உரிமை தான்ங்கிறது சட்டமே சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பெத்த பொண்ணை இப்படி மாடு மாதிரி அடிச்சிங்கன்னா அந்த பொண்ணு என்ன தான் செய்வா? இந்த வீட்லேயே அவள் பாதுகாப்பாக இல்லைன்னா வேறு எங்கே தான் பாதுகாப்பாக இருப்பா? தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேட்டு நடங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டே வழி தான். ஒன்று, உங்கள் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கிட்டு அவளை அடிக்காமல் அவளை எந்த வித கஷ்டமும் படுத்தாமல் அவள் போக்கில் விடுங்க.
அவள் உங்கள் வீட்டில் தானே இப்போ இருக்கேன்னு சொல்கிறா, அவள் அப்படியே இருந்துட்டு போட்டும் அப்படின்னா உங்கள் மேலே எந்த கேஸும் விழாது. இல்லை நான் என் பொண்ணை அடிக்க தான் செய்வேன், அவள் ஆசைக்கு குறுக்க நிற்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுனீங்கன்னா நான் இப்போவே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வண்டியில் ஏற்ற வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வானதி அம்மா பயந்து போய், சரி நாங்கள் இப்போ எந்த பிரச்சனையும் பண்ணலை, நாங்கள் இனிமேல் அவள் இஷ்டப்படியே நடக்கிறோன்னு சொல்லி சமாளித்து போலீஸை வீட்டிலேருந்து அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமே வானதியை பார்த்து, என்னடி போலீஸை கூட்டிகிட்டு வந்து மிரட்டுறியா, நீ அந்தளவுக்கு துணிஞ்சிட்டியா, எங்களை விட அவன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போன, ஆனால் இப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ திரும்ப வந்திருக்க, இப்போவுமே நீ பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ விஷயங்களை நீ பண்ணியிருக்க, ஆனால் நீ இனிமேல் பாதுகாப்பாக எப்படி இருக்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு ரொம்பவே மிரட்டுறாங்க. ஆனால் வானதியோ, இனிமேல் நீங்கள் என் மேலே கை வச்சிங்கன்னா இனிமேல் போலீஸ் தான் உங்ககிட்ட பேசும், அதை இப்போவே பார்த்துட்டீங்கல்ல, இனிமேல் என்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு வானதி ரூம்குள்ளே போகிறாங்க. வானதியோட அம்மாவும் வானதியோட அண்ணனும் தனியாக பேசும்போது, இவ சரிப்பட்டு வர மாட்டாடா, ஏற்கனவே நம்ம குடும்ப மானத்தை இவ கப்பலில் ஏற்றிட்டா, இனிமேல் கொஞ்ச நாளில் பாரு இவ இன்னுமே நம்ம உசுரை வாங்க தான் போகிறா, இவளை ஏதாவது செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இவளை பேசாமல் கொன்றுலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. இதை கேட்ட வானதியோட அண்ணன் ரொம்பவே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. ஆமாம், இவ சாப்பிடும்போது விஷத்தை போட்டு கொடுத்துட்டா இவ கதை சீக்கிரமாகவே முடிஞ்சிரும், நம்ம வீட்டு மானமும் காப்பாற்றப்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம், இந்த அடங்காதவளை வச்சுட்டு இந்த வீட்டில் இனிமேல் ஒரு நல்ல விதமாக வாழவே முடியாது. இவ எந்த அளவுக்கு நம்மளை கேவலப்படுத்துறதுக்காக போயிட்டா பார்த்தியா, அவன் கூட வீட்டை விட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் போலீஸ் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு, இவ்வளோ கேவலமான விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சிட்டா, இவ இனிமேல் உயிரோடு இருந்து என்னத்துக்கு, இவளை சீக்கிரமாகவே தலைமுழுகுனாதான் இந்த வீடு உருப்படும், இவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சாபம் விட்டுட்டே இருக்கிறாங்க வானதியோட அம்மா.